வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: மகிழ்ச்சிக்கு உலை வைக்கும் இரைச்சல், இதய துடிப்பை அதிகரித்து அபாயமாக்கும் டிஜே இசை. இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்ற பாடல் வரிகள் இன்றளவும் காற்றலைகளில் மிதந்து வந்து நமது காதுகளில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கிறது. மெல்லிய இசை வடிவங்கள் அனைத்தும் மனிதர்களின் மனதை இலகுவாக்கிறது என்று ஆய்வுகளும் அரும் தகவல்களை வெளியிட்டுள்ளது. நவீன வளர்ச்சியில் இந்த இசையின் வடிவமானது புதுமைகளின் பிரம்மாண்டமாக உருமாறி நிற்கிறது. இது ஒருபுறம் இருக்க, தற்கால இசை வடிவங்களில் இனிய ஒலிகளை விட இரைச்சல்களேயும் பரவலாகி வருகிறது. அதிலும் டூ கே கிட்ஸ் எனப்படும் இன்றைய தலைமுறைக்கு அதிரடி இசையில் உருவான குத்துப்பாடல்களே குதூகலமூட்டி வருகிறது. இந்த வகையில் லேட்டஸ்ட் இசை வடிவமாக உருவாகி இருப்பது டிஜே இசை. டிஸ்க் ஜாக்கி எனப்படும் டிஜே இசைக்கருவிகள் பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் அளவுக்கதிகமான சத்தத்தில் அதிரவைக்கும் ஒலிகளை வழங்குகிறது. திருவிழாக்களிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் இதர கொண்டாட்டங்களிலும் இந்த டிஜே இசையில் மூழ்கி திளைப்பதே இன்றைய இளைஞர்களின் ட்ரெண்டாக உள்ளது. அதே நேரத்தில் டிஜேக்களின் உச்சக்கட்ட இசையொலி பல்வேறு அபாயங்களுக்கும் வித்திட்டு வருகிறது. இதை மெய்ப்பிக்கும் சம்பவங்களும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் நடந்து வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் சாங்லி மாவட்டத்துக்கு உட்பட்ட சாங்லி மாவட்டம் தாஸ்கான் தாலுகாவில் உள்ள காவதிகண்டிலை சேர்ந்த இளைஞர்கள் பல் பாவேஷ் முப்பத்தி இரண்டு, பிரலின் யஷ்வந்த் ஷிர்டோட் முப்பத்தி ஐந்து ஆகியோர் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி தனது கிராமத்தில் நடைபெற்ற வைபவத்தை காணச் சென்றனர். அங்கு டிஜே இசை ஒலிக்கப்பட்டது. அப்போது எழுந்த பலத்த சத்தம் காரணமாக இரவு பத்து மணியளவில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. வீட்டிற்கு சென்றதும் அவருக்கு தலைசுற்றலுடன் நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனே அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர் தெரிவித்தார். இதேபோல் பிரவீன் யஷ்வந்த் மேலோங்கி நிற்கிறது என்ற சர்ச்சை ஷிர்டோட் விநாயகர் சிலையை நீர்நிலையில் கரைக்கும் ஊர்வலத்தில் பங்கேற்றார். ஊர்வலத்தில் பெரும் சத்தத்துடன் ஒலிபரப்பப்பட்ட டிஜே இசைக்கு பிரவீன் தனது நண்பர்களுடன் நடனமாடினார். அப்போது திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டு கீழே சரிந்தார். அவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது போன்ற பல்வேறு சம்பவங்களில் சிலரது மரணத்திற்கு டிஜே இசை காரணமாகியுள்ளது என்பது இசை பிரியர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்து செவித்திறன் மேம்பாட்டு நிபுணர்கள் கூறியதாவது: பொது ஊர்வலங்களில் பங்கேற்ற பிறகு காது கோளாறு பிரச்னையுடன் வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. திருவிழா காலங்களில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகமாகிறது. நமது காதுகள் எழுபது டெசிபல் அளவு வரையிலான சத்தத்தை தாங்கும். எண்பது முதல் நூறு டெசிபல் வரையிலான ஒலியை தொடர்ந்து கேட்டால் காது கேளாமை பாதிப்பு ஏற்படும். ஒலி மாசுபாட்டின் விளைவாக ரத்த அழுத்தம் அதிகரிப்பு, இதயத்துடிப்பு அதிகரிப்பு மற்றும் ஹார்மோன் அளவுகளில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நூறு முதல் நூத்தி இருபது டெசிபல்களுக்கு இடைப்பட்ட ஒலிகள் செவிப்பறை வெடிப்பு, தலை சுற்றலை ஏற்படுத்தும். இந்த ஒலி இதயத்துடன் இணைக்கப்பட்ட செவிப்புலத்தை தூண்டுகிறது. இதனால் இதயத்துடிப்பு நின்று மாரடைப்பு ஏற்படலாம். அதேபோல் அளவுக்கு அதிகமாக எழுப்பப்படும் அல்லது கேட்கப்படும் சத்தத்தால் மனிதனின் உடல் மட்டுமின்றி மனநலமும் பாதிக்கப்படுகிறது.
ஒலி மாசு ஒரு நபரின் ஆரோக்கியத்தில் தீங்கு விளைவிக்கும். இது தமனி உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதாவது இதயத்தில் அழுத்தம், மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் அதிக சத்தத்தை தொடர்ந்து வெளிப்படுத்துவது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறினர். நன்றி.